வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி நீங்கள் எப்படி க்ரோ ஆகிறது, உங்கள் மைண்டை எப்படி க்ரோ பண்ணுறது, மைண்டை இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறது எப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பேசலான்னு நினச்சேன். இப்போ நம்ம ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் லெவலில் இருந்தால் அதை எப்படி நம்ம நம்மளோட திறமையை ஹையர் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பேசுகிறது. கண்டினியூஸாக நீங்கள் அப்ஸ்கில் பண்ணிக்கலன்னா உங்கள் லைஃபே வேஸ்ட்டாக போயிடும்னு பல இடத்துல பேசியிருக்கிறேன். இது மாதிரி லைஃப்பை கண்டினியூஸாக அப்ஸ்கில் பண்ணுறதுக்கு எப்படிங்கிறத ஒரு 4-5 பாயிண்ட்டோட உங்கள்கிட்ட பேசணுன்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு, உங்களை சுற்றி இருக்கிறதுல ரெண்டு ரகமான பீப்புள் இருப்பாங்க. மெயின்லி உங்களோட ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக ரொம்ப புத்திசாலியாக ஒரு குரூப் இருக்கும். அது சின்ன குரூப்பாக இருக்கும். உங்கள் லெவல்லையே ஒரு குரூப் இருக்கும். ரொம்ப மோசமான லெவலில் உங்களோட லோவர் இன்டெலிஜென்ஸில் இருக்கிற குரூப் ஒன்று இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோன்னா, நார்மலி நம்மளோட லோவர் லெவலில் இருக்கிற குரூப்பும் நம்மளுக்கு ஈக்குவலாக இருக்கிற குரூப்போட என்ன மிக்ஸ் பண்ணுவோம். இது ஒரு க்ரோத் மைண்ட் செட்டுக்கு ஆப்போசிட்டான விஷயம். இது மாதிரி பண்ணிங்கன்னா நிச்சயமாக க்ரோ ஆக மாட்டீங்க. வாழ்க்கையில் நீங்கள் க்ரோ ஆகணுன்னா உங்களோட 10 மடங்கு புத்திசாலியோடு இருக்கணும். இது உங்களை சுற்றி உங்களோட 10 மடங்கு புத்திசாலிங்க இருந்தாங்கன்னா தான் நீங்கள் லைஃப்பில் க்ரோத்து காட்ட முடியும். அதனால் அவங்க பேசுகிறத உள்வாங்கிறது, என்ன பேசுகிறாங்கிறத போய் பார்க்குறது, அவங்க ஒரு பாயிண்ட்டு சொன்னான்னா அதை போய் ரிசர்ச் பண்ணுறது, இது மாதிரி தான் பண்ணிங்கன்னா எஃபெக்டிவாக க்ரோத்து இருக்கும். ஆனால் இது மாதிரி மக்களோட இன்ட்ராக்ட் பண்ணுறச்ச உங்களுக்கு புது ஐடியா கிடைக்கும், புது ஒரு ப்ராப்ளமை வேறு விதமாக பார்க்க தோணும். அண்ட் அதுக்கப்புறமா யோசிக்கிறதுக்கு பல விஷயங்கள் கிடைக்கும். அதனால் உங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் லைஃபும் எக்ஸ்பேண்ட் ஆகும். இதை தான் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா புது ஐடியாஸ் கிடைக்கலன்னா நம்மளால் வாழ்க்கையில் ப்ரோக்ரஸே பண்ண முடியாது. ஒரு ப்ராப்ளமை நம்ம வழியிலேயே பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு சொல்யூஷனும் வராது, ஒன்றும் வராது, தூக்கம்தான் வரும். ஏன்னா ஒரே விதத்தமாக அந்த ப்ராப்ளமை பார்க்காம முன்னொரு விதமாக நீங்கள் ப்ராப்ளமை பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு சொல்யூஷனுங்கிறது வரும். அதே மாதிரி உங்களுக்கு மற்ற எக்ஸிஸ்டிங் பிலீஃப்ஸை சேலஞ்ச் பண்ணணும். அந்த எக்ஸிஸ்டிங் பிலீஃபை சேலஞ்ச் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு க்ரோ ஆகும். உலகத்தில் முன்னாடி எல்லோரும் தான் எர்த்து தான் சென்டர் ஆஃப் the யூனிவர்ஸும், மற்ற கிரகங்களும் சூரியனும் எர்த்தை சுற்றி வந்துட்டு இருந்துன்னு நினச்சிட்டு இருந்தாங்க.
கலீலியோ பார்த்தப்புறம்தான் எர்த்து சென்டரில் இல்லை, சூரியன் தான் சென்டர் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. அதை ஒத்துக்கிறதுக்கு பல வருஷங்கள் ஆச்சு. ஸோ அதையே நம்பிட்டு இருந்தோம் நம்ம. இப்போது எர்த்து சென்டருக்கு இல்லைங்கிறத எல்லாரும் ஒத்துக்கிறோம். இப்போ நீங்கள் எர்த்து தான் சென்டர்னு சொன்னால் உங்களை உலகத்தில் எல்லோரும் கோமாளின்னு சொல்லுவாங்க. கலீலியோ எர்த்து தான் சென்டர் இல்லை, சன் தான் சென்டருங்கிறதுக்காக அவனை ரொம்ப நாளைக்கு ஹவுஸ் அரெஸ்டில் வச்சுருந்தாங்க. அதனால் நம்மளோட புத்திசாலிகளோட சுற்றினாதான் நம்மளுக்கு தெரியாத விஷயங்களை நம்மளை கற்றுக்க முடியும். சம்டைம்ஸ் நம்மளோட புத்திசாலிங்களோட சுத்தரிச்ச நம்மளை முட்டாள் மாதிரி இருக்கும். நம்மளுக்கே வந்து ஐயோ இது மாதிரி முட்டாளாக இருக்கோமேன்னு இருக்கும். அவங்கள அவாய்ட் பண்ணலான்னு தோணும். நம்ம பெரிய மனுஷன் நம்மளால் காட்டிக்க முடியலையேன்னு தோணும். அதெல்லாம் நீங்கள் ஓவர் கம் பண்ணியானோம். அதை ஓவர் கம் பண்ணலைன்னா நீங்கள் நாலேஜும் கெயின் பண்ண முடியாது, உங்களை இம்ப்ரூவும் பண்ணிக்க முடியாது. அடுத்தது ரீட் டிஃபிகல்ட் புக்ஸு. புக்கை படிக்கிறதுங்கிறதே ரொம்ப கஷ்டம். அதுவும் engaging with complex and challenging literature. இப்போ ஏன் எக்கனாமிக்ஸ் எல்லாம் டல் சப்ஜெக்ட்டுங்கிறாங்கன்னா, அந்த எக்கனாமிக் தியரியை நம்ம படிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது அப்படியே மைண்டை சுற்றி தலையை சுற்றி கீழே தள்ளிடும். இது மாதிரி புக்கை படிக்கணுன்னொன்னா நம்ம அதை படிக்கவே வேண்டாம் அப்படின்னு விட்டுருவோம். பட் இது மாதிரி புஸ்தகத்தை நீங்கள் படித்தாதான் உங்கள் மென்டல் க்ரோத்தே ஸ்டிமுலேட் ஆகும். நம்ம முக்கால்வாசி பேர் என்ன பண்ணுவோன்னா ஒரிஜினல் புக்கே படிக்க மாட்டோம். காலேஜ்லேருந்து வெளில வரைக்கும் கோனார் கைடு மாதிரி அந்தந்த சப்ஜெக்ட்டுக்கு ஒரு கைடை வாங்கி அந்த கைடை உருத்தட்டி படிக்கிறது. காலேஜ் விட்டு வெளில வந்தப்புறம் பாலகுருசாமி தான் சிஏயோட ஃபவுண்டர்னு சொல்ல வேண்டியது. அதுக்கப்புறம் பிஎல் தரேஜா தான் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியருக்கு தந்தைங்க வேண்டியது. நான் ஃபிசிக்ஸில் பிஹெச்டி படித்தவன்னா யார் ரிச்சர்ட் ஃபைன்மன்னு கேட்க வேண்டியது. இதுதான் ஒரிஜினல் புக்ஸை படித்தாலும். அதே மாதிரி இது மாதிரி காம்ப்ளெக்ஸ் புக்ஸை படித்தீங்கன்னா தான் உங்களுக்கு intricate knowledge of a subject வரும். பல டாட்ஸ் கனெக்ட் ஆகும். காம்ப்ளெக்ஸ் கான்செப்ட்ஸு உங்களுக்கு முன்னாடி வைப்பாங்க. இந்த காம்ப்ளெக்ஸ் கான்செப்ட்ஸை முதல்ல பார்க்கறச்ச ஏண்டா பார்த்தோன்னு இருக்கும், தலைகால் புரியாது. அதை 4-5 வாட்டி படித்தாதான் நம்மளுக்கு அது என்னன்னு புரியும். அது வந்து பர்சிவேர் பண்ணி வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு ஸ்ட்ரகிள் பண்ணிங்கன்னா அந்த ஃபைனலாக பிடிபடும். பிடிபடுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். பட் ஒன்ஸ் பிடிபட்டுடுச்சுன்னா விடவே விடாது. ஒரு புக்கு படிக்கிறது தான் கஷ்டம். அந்த ஒரு புக்கை நீங்கள் படித்து டிக்ஷனரியை வச்சு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மற்ற புக்கெல்லாம் ஈஸியாகிடும். உங்கள் லெவலே என்ஹான்ஸ் ஆகிடும். உங்களை உங்களே கேள்வியை கேட்கும் இன்டெலிஜென்ஸை நீங்களே உங்கள் இன்டெலிஜென்ஸை கேள்வி கேட்டு இந்த புஸ்தகம் மூலமாக பல நாலேஜுகளை நீங்கள் கற்றுக்க முடியும். ஒன்ஸ் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களோட இன்டலெக்சுவல் பேரியர்ஸும் பழைய நம்பிக்கைகளும் உடஞ்சி போயிடும். உங்கள் பர்சனல் க்ரோத்து எங்கேயோ போயிடும். கடைசியாக ஒன்று சொல்ல வரேன், உங்களோட சுற்றி இருக்கிறவங்க ஆம்பிஷியஸ் பீப்புளாக இருக்கணும். சம்டைம்ஸ் ஆம்பிஷனுங்கிறத நம்ம நெகட்டிவ் வார்த்தைகளாக யூஸ் பண்ணுவோம். ஆம்பிஷனுங்கிறது நெகட்டிவ் வார்த்தை கிடையாது, இது ஃப்யூச்சர் வேர்டு. ஃப்யூச்சரில் நான் எங்கே போகணுன்னு கனவு கண்டு அதுக்கு ஒர்க் பண்ணுறவன் தான் ஆம்பிஷியஸ்ஸு. 100ல் 90 பேர் நம்ம வாழ்க்கையில் எங்கே போகிறோம், எதுக்காக வந்திருக்கிறோம், எதுக்கு பிறந்திருக்கோம், என்ன வேலை செய்ய போகிறோம், வாழ்க்கையில் போய் எங்கே முடிய போகிறோம், இதை பற்றிலாம் கவலையே பட மாட்டாங்க. இது மாதிரியோட ஆட்களை இருந்து யூஸே கிடையாது. இந்த கார்மெண்ட் ஆஃபீஸில் கிளர்க்காக இருக்கிறவன் லைஃப் லாங் பெஞ்சு தேய்ச்சி கிளர்க்காகவே ரிட்டையர் ஆகும். இது நிறைய கார்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கிறவங்க பார்த்து இது மாதிரி நீங்கள் பேசாதீங்கன்னு சொல்லுவாங்க. பட் உண்மையை சொல்லி தான் ஆகணும். எப்படியாவது சம்பளம் வந்தால் போகிறோம், 2 வருஷத்துக்கு ஒரு இன்க்ரிமெண்ட்டு டிஏ வந்தால் போகிறோம், எப்படி வேலை செய்யாமல் இருந்து தப்பிக்கலாங்கிறது தான் முக்கால்வாசி கார்மெண்ட் சர்வெண்ட் பண்ணுறது. கார்மெண்ட் ஆஃபீஸில் நீங்களும் பார்த்துருப்பீங்க, முக்கால்வாசி பேர் சின்ன லெவலில் இருக்கிறவங்க இது மாதிரி தான் இருப்பாங்க ப்ரைவேட் கம்பெனிலையும். உங்களுக்கு இது மாதிரி ஆட்களோடு நீங்கள் சேர்ந்தால் உங்கள் லைஃப் இன்னும் பெட்டராக போகிறதில்ல, லைஃபும் ரொம்ப மோசமாக தான் இருக்க போகுது. லைஃப்பில் நீங்கள் முன்னேறணும்னு நினச்சிங்கன்னா உங்களை சுற்றி ஆம்பிஷியஸ் பீப்புள், அடுத்த ப்ரமோஷன் எப்படி வாங்கலாம், ப்ரைவேட் செக்டரில் எப்படி க்ரோ ஆகலாம், கவர்மெண்ட்லேயே எப்படி க்ரோ ஆகலாம்னு பிளான் பண்ணி அவங்க அவங்கள அப்ஸ்கில் பண்ணிக்கிட்டு அடுத்த லெவலுக்கு எப்படி போகிறதுன்னு யோசிக்கிறவங்களோட சேர்ந்து சுற்றுங்க. வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிற ட்ரைவும் தன்னம்பிக்கையும் டிட்டர்மினேஷனும் உங்களை motivation பண்ணும். இந்த ஆளே இவ்வளோ தூரம் பண்ணுறான்னா நம்மளால் எவ்வளோ பண்ண முடியும்னு உங்களுக்கு motivation இருக்கும். நீங்கள் வந்து ஆம்பிஷனே இல்லாமல் இருந்த கூடன்னு சேர்ந்தீங்கன்னா தண்ணி தேங்குற மாதிரி தேங்கிடுவீங்க. தேங்கின தண்ணி காஞ்சி போயிடும். ஆனால் வாழ்க்கைங்கிறது ஓடிக்கிட்டே இருக்கணும், ஆறு மாதிரி இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும். அதனால் ஓடுற குதிரை பின்னாடி போங்க, ஓடாத குதிரை பின்னாடி போகாதீங்க. வாழ்க்கைங்கிறது குயிக்காக நம்மளை கிராஸ் பண்ணிடும். அதுக்குள்ளே ச்சே நம்ம கோல் விட்டோமே அப்படின்னு தோணும். நம்ம லைஃப் லாங் ஓடினாதான் அட்லீஸ்ட் ஒரு 10 வருஷத்தில் வாழ்க்கையில் நம்மளுக்கு ஜெயம் கிடைக்கும். அதனால் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதனால் எப்போதுமே கூட ஆம்பிஷியஸ் ஆளுங்களை சேர்த்துக்கங்க. நம்மளோட கீழே இருக்கிறவங்களோட சுற்றாதீங்க, டிரைவே இல்லாதவங்களோட சுற்றாதீங்க, லைஃப் வீணாக போயிடும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. உங்கள் கமெண்ட்டை கீழே எழுதுங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.